வணக்கம், AS fruit garden, Vadapathimangalam, Thittacheri, Thiruvarur district. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஃப்ரூட் வந்து காஃபி ஃப்ரூட். இது வந்து காஃபி பெரி இல்லை அப்படின்னா காஃபி செரி அப்படின்னு சொல்லுவோம். இது என்ன புதுசாக இருக்குது காஃபி பெரி காஃபி செரி அப்படின்னா, இதுக்குள்ளார இருக்கிறது தான் காஃபி பீன். இதுதான் நம்ம வந்து இந்த இதோட சீட்ஸை தான் நம்ம வந்து காஃபிக்கு இதை அரைச்சோம் அப்படின்னம்னா இதை வந்து ரோஸ்ட் பண்ணி ஃப்ரை பண்ணி பவுட்ரு பண்ணீங்க அப்படின்னா இதுதான் காஃபி தூள். அவுட்டரில் உள்ள மைனர் ஃப்ளஷ் ரொம்ப இந்த சீடுக்கும் இதுக்கும் ரொம்ப சின்ன ஃப்ளஷ் தான் இருக்கும். இந்த ஃப்ளஷ்ஷு தான் வந்து காஃபி ஃப்ரூட் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு பெரி வெரைட்டின்னு சொல்லுவோம். பெரி வெரைட்டி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஃப்ளஷ் இருக்காது, ரொம்ப கம்மியான ஃப்ளஷ் இருக்கும். பட் ஹை நியூட்ரிட்டிவ் வேல்யூ இருக்கும். அதனால தான் நம்ம அதை வந்து சூப்பர் ஃப்ரூட், செர்ரி, பெரி இதெல்லாம் வந்து சூப்பர் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லுவோம். காஃபியோட பழம் ஹைலி நியூட்ரிட்டிவ் வேல்யூ உள்ளது. இது உள்ள சீட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கமர்ஷியலி வந்து இந்த ஃப்ரூட்டை விட சீட்ஸுக்கு தான் வந்து மேக்ஸிமம் வந்து யூஸ் பண்ணுறாங்க. பட் இந்த ஃப்ரூட்ஸை வந்து நிறைய பேர் வேஸ்ட் பண்ணிடுறாங்க. பட் ஆனால் இந்த ஃப்ரூட்ஸில் வந்து ஏகப்பட்ட மெடிசினல் பெனிஃபிட் இருக்குது. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அமேசானில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காஃபி ஃப்ரூட் எக்ஸ்ட்ராக்டே வந்து விற்கிறாங்க. டேப்லெட் ஃபார்மில் சப்ளிமெண்ட்டாக விற்கிறாங்க. என்ன காரணத்தினால அப்படின்னா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைஞ்ச ஒரு ஃப்ரூட். இதோட எக்ஸ்ட்ராக்டை மட்டும் எடுத்துட்டு டேப்லெட் மாதிரி வச்சு நம்ம வந்து இந்த அல்ஜிமர் டிசீஸ்க்கு, டெமன்ஷியா பேஷண்ட்டுக்கெல்லாம் வந்து இந்த காஃபி ஃப்ரூட் எக்ஸ்ட்ராக்ட் வந்து கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இதோட டேஸ்ட் பார்த்துருவோம். இந்த பிளான்ட் வந்து நம்ம ட்ரோபிக்கல்ல நம்மளுடைய ட்ரோபிக்கல் ஃப்ரூட் ஃபாரஸ்ட்ல வளர்க்க முடியுமா அப்படின்னா காஃபி வந்து காஃபி சீட்ஸுக்காக, அதாவது நம்ம அந்த அளவுக்கு வந்து வருமா அப்படின்னா கண்டிப்பாக வராது. கமர்ஷியலாக நம்ம இதை வந்து சக்ஸஸ் பண்ண முடியாது. பட் ஆனால் ஃப்ரூட்டுக்காக நம்ம வீட்டில் நம்ம 1 or 2 plant வைக்கலாம், தாராளமாக வைக்கலாம். நம்ம கேஜி கணக்கில் நம்ம காஃபி தூளாக வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டுக்கு போதுமான அளவுக்கு இந்த பிளான்ட் வந்து கொடுத்துருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஏன்னா நம்மளுடைய கிளைமேட் கண்டிஷனுக்கு வரும். பட் ஃப்ரூட்ஸ் அளவுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பட் சீட்ஸ்லேருந்து எடுத்து நம்ம காஃபி தூள் அரைக்கிறது அப்படிங்கிறது வந்து கமர்ஷியலாக நம்ம சக்ஸஸ் பண்ண முடியாது. பட் ஆனால் நம்ம கிளைமேட்டில் தாராளமாக வருது. நிழல்ல வச்சிங்க அப்படின்னாலே ஓரளவுக்கு நல்லா மல்ச்சிங் போட்டு சாண்டு எப்போதுமே வந்து நல்ல ஒரு வெட் கண்டிஷனில் இருந்தது, ட்ரை ஆகாமல் நல்ல வெட்டாகவே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வளர்க்க முடியும். நிழல் நல்லா தேவை இதுக்கு.
இப்போ இதுதான் காஃபி ஃப்ரூட் அப்படின்னு சொல்கிறது. நம்ம ஃபார்ம்லேருந்து படிச்சுட்டு வந்தது. இதை நம்ம டேஸ்ட் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு. ஃப்ளஷ் வந்து ரொம்ப கம்மி. இதை வந்து காஃபி பீன் சொல்கிறது. இதை வந்து ரோஸ்ட் பண்ணாதான் காஃபி. 2 பீன் இருக்கும், இன்னொரு பீனு. ஃப்ளஷ்ஷு பார்த்தீங்க அப்படின்னா, டேஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்வீட் இருக்கு, கொஞ்சம் கசப்பு சுவை இருக்கு, புளிப்பு இருக்கு, 3 சுவையும் இருக்கு. இதில் ப்ரிடாமினண்ட்டாக உள்ள டேஸ்ட் அப்படின்னா ஸ்வீட் இருக்கு. கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக ஒரு துளி அளவுக்கு கசப்பு இருக்கு. அது வந்து அந்த டேஸ்ட்டை வந்து கடைசியில் ஃபீல் பண்ணுறப்ப தான் அந்த கசப்பு சுவைங்கிறது இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம வந்து அந்த ஃப்ரூட்டை வந்து கடிக்கிறப்ப என்ன ஃபஸ்ட்டு ஃபீல் பண்ணுறது அப்படின்னா ஸ்வீட் டேஸ்ட்டு தான் ஃபஸ்ட்டு ஃபீல் ஆகுது. இதை வந்து ரோஸ்ட் பண்ணி இதை வந்து நல்லா காய வச்சு ட்ரையரில் போட்டு ஃப்ரை பண்ணாங்க அப்படின்னா இந்த காஃபி பீனை இதை தான் வந்து காஃபி நம்ம பவுடருக்கு யூஸ் பண்ணுறோம். இந்த காஃபிலையுமே ஏகப்பட்ட அந்த சீட்ஸை வந்து ஃப்ரை பண்ணி உள்ள அந்த காஃபிலையுமே ஏகப்பட்ட ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. பட் காஃபி ஃப்ரூட்லேயும் வந்து பயங்கர நியூட்ரிஷனல் பெனிஃபிட், ஏகப்பட்ட நியூட்ரிஷனல் பெனிஃபிட் இந்த காஃபி ஃப்ரூட்ல வந்து இருக்கு. அவுட்டர் அப்பியரன்ஸ் பார்த்தீங்கன்னா டார்க் ரெட்டு. இது ஃபர்ஸ்ட் வரப்ப எப்படி இருக்கும் அப்படின்னா க்ரீன் கலர்ல இருக்கும். க்ரீன் கலர்லேருந்து கொஞ்சம் பிங்க் ஷேடு, அப்புறம் வந்து நல்லா டார்க் ரெட் கலர்ல வரும். நல்லா ஓரளவுக்கு மெரூன் ரெண்டும் மிக்ஸ் பண்ண அளவுக்கு இருக்கும் இந்த கலரு. இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், ஏகப்பட்ட ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. இது மேஜராக எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க, எதுக்கு இந்த அளவுக்கு டேப்லெட் அளவுக்கு எதனால் யூஸ் பண்ணணும்? காஃபி ஃப்ரூட் எக்ஸ்ட்ராக்ட் அப்படின்னாலே அமேசானில் டேப்லெட்டு சப்ளிமெண்ட்டு விற்கிறாங்க. என்ன காரணத்தினால அப்படின்னா இந்த காஃபி ஃப்ரூட்டு சாப்பிட்டதுக்கு பிற்பாடு நம்மளுடைய பிளட் அனலைஸில் நிறைய ஸ்டடியில் என்ன அப்படின்னா பிரெயின் டிரைவ் நியூரோட்ரோபிக் ஃபேக்டர் அப்படின்னு ஒன்று இருக்குது. நம்ம உடம்புல பிரெயினே ஒரு குரோத் ஹார்மோன், குரோத் ஃபேக்டர்னு வச்சுக்கலாம். ஒரு புரோட்டீனை வந்து நியூரோ புரோட்டீன் அப்படின்னு சொல்லலாம்.
BDNF, brain derived neurotrophic factor. அது வந்து இந்த காஃபி ஃப்ரூட் சாப்பிட்டதுக்கு பிற்பாடு அந்த BDNF ஓட லெவல் வந்து ஜாஸ்தியா இருக்கு அப்படிங்கிறது ஸ்டடி சொல்லுது. அப்போ இந்த BDNF ஓட ரோல் என்ன அப்படின்னா பிரெயினோட ஃபங்க்ஷன். அதோட ஃபங்க்ஷன்ல என்ன மேஜர் ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னா நியூரான்ஸை வந்து உற்பத்தி பண்ணணும். அதுப்போ புதுசாக உள்ள புது புது நியூரான் உற்பத்திக்கு வந்து இந்த BDNF வந்து ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பிரெயின் டீஜெனரேஷனை வந்து இது வந்து ப்ரிவென்ட் பண்ணுது. இதனால தான் வந்து இந்த ஏஜ் ரிலேட்டட் டெமன்ஷியா அப்படின்னு சொல்லுவோம், ஏஜ் ரிலேட்டட் டீஜெனரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அது Alzheimer disease, short term memory loss இல்லை லாங் டேர்ம் மெமரி லாஸு, எல்லா பேஷண்ட்டுக்குமே நம்ம வந்து இந்த காஃபி ஃப்ரூட் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு வீட்லேயுமே இது வந்து வச்சுருந்தோம் அப்படின்னா இதுலேருந்து காஃபி சீடை வச்சு நம்ம பண்ண முடியாத இந்த ஃப்ரூட்டோட மெடிசனல் பெனிஃபிட்டுக்காக யூஸ் பண்ணலாம், கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். இப்போ இது வந்து அல்சைமர் டிசீஸை ப்ரிவென்ட் பண்ணுது, டெமென்ஷியாவை வந்து ப்ரிவென்ட் பண்ணுது. இது வந்து இந்த BDNF brain derived neurotrophic factor வந்து நம்மளுடைய பிரெயின் தான் அதை வந்து அந்த நியூரோ புரோட்டீனை வந்து சிந்தசைஸ் பண்ணுது. பட் இது வந்து அதை ஸ்டிமுலேட் பண்ணுது. இப்போ மெமரி ஃப்ரூட் அப்படின்னு சொல்லலாம், மெமரி பூஸ்டர் அப்படின்னு கூட இதை நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பேர் பார்த்தீங்கன்னா குளோரோஜெனிக் ஆசிட் அப்படின்னு ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு. இந்த குளோரோஜெனிக் ஆசிட் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பிளட் குளுக்கோஸ் லெவலை வந்து கண்ட்ரோல் வச்சுக்கிறதுக்கும், ஹையர் பிபி வந்து நம்ம குறைச்சி லோ பிபியா, அதாவது ஸ்டேபிளாக பிபி வச்சுக்கிறதுக்கும், சுகர் லெவலை வந்து பேலன்ஸ்டாக வச்சுக்கிறதுக்கும் இருக்குது. இது ஜென்ரலாக உள்ள எல்லா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இது போல இது ஒரு ஆன்டிவைரல், ஆன்டி பாக்டீரியல் ஆக்டிவிட்டியும் இதில் இருக்குது, ஆன்டி கேன்சரஸ் ப்ராப்பர்ட்டியுமே இருக்குது. இல்லை ஜென்ரலாக உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உள்ள கேரக்டர் இருக்குது. மெயினாக அந்த குளோரோஜெனிக் ஆசிட்ங்கிற அந்த ஃபினாலிக் காம்போனன்ட் இது இருக்கிறதுனால பிபி வந்து கண்ட்ரோலில், பிபி கொலஸ்ட்ரால் லெவல் நம்ம அதில் வந்து கண்ட்ரோல் பண்ணி அதாவது இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அப்போ ரெண்டு பெனிஃபிட் மேஜராக வந்து மெமரி பூஸ்டராக வந்து இது யூஸ் பண்ணலாம். இந்த டேப்லெட்டாகவுமே வந்து கிடைக்கிது மெமரி பூஸ்டர். அதே சமயத்தில் வந்து இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் குளோரோஜெனிக் ஆசிட் வந்து நம்ம ஜென்ரல் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸோட ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் anti inflammatory, anti bacterial, anti cancerous ஆக்டிவிட்டியும் இந்த ஃப்ரூட்டில் இருக்குது. அதனால் இத்தனோண்டு ஃப்ளஷ் இருந்தாலும் இதை வந்து நம்ம சூப்பர் ஃப்ரூட் அப்படின்னு சொல்கிறோம். கமர்ஷியல் பர்பஸ்க்கு இல்லாட்டியுமே இந்த நம்ம இந்த சீடு போட்டோம் அப்படின்னோம்னா நம்ம ஏகப்பட்ட செடியை வந்து உற்பத்தி பண்ண முடியும். ஒரு சீடை வச்சு ஒரு பழத்தில் 2 சீடு இருக்குது, ஒரு 10-15 நமக்கு ஃப்ரூட் கிடைச்சோம்னாலே இதை வச்சு நம்ம ஏகப்பட்ட ஃப்ரூட்டை வந்து மல்டிப்ளை பண்ண முடியும்.
இந்த ஒரு ஃப்ரூட் வந்து பெரி வெரைட்டி, செரி வெரைட்டியில் ரொம்ப நியூட்ரிட்டிவ் வேல்யூ அதிகமாக உள்ள ஃப்ரூட்டு. நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு தாராளமாக வரும். அந்த அளவு ப்ரொடக்ஷன் இல்லைனாலும் ஒரு 10லேருந்து ஒரு 15 ஃப்ரூட்டு நம்ம வந்து இதை வந்து நம்ம யூஸ் பண்ணோம்னாலும் ஏகப்பட்ட நியூட்ரிஷனல் பெனிஃபிட் இருக்குது.